ஒவ்வொருத்தருமே எதுக்காக பிறக்கிறோம்? எதுக்காக பிறக்கிறோம்? கர்மாவை அனுபவிக்க.
ம்.
அதாவது ஒரு குழந்தை இந்த உலகத்தில் பிறக்குது, தொப்புள் கொடி வெட்டுற நேரம். அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு தேவையான பால், சாப்பாடு, அடுத்து அது வளர்கிறதுக்கு தேவையான துணிமணி, படிப்பு, வேலை, கல்யாணம்னு ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நமக்கு என்னென்னா ஒவ்வொன்றும் நமக்கு தேவையாக இருக்குது.
ம். ம்.
இப்போ எது இல்லை எது வேணும் அப்படிங்கிறது நமக்கு கிடையாது, எல்லாமே நமக்கு தேவையாக இருக்குது. ஒரு சிலருக்கு அது ஈஸியாக கிடைக்குது, ஒரு சிலருக்கு அது கஷ்டப்பட்டு தான் கிடைக்குது.
ம். ம்.
சரிங்களா? அப்போ அந்தந்த பிறந்த நட்சத்திரம், அப்போ ஒருத்தருடைய அதாவது ஜாதகத்தில் வந்து நமக்கு எழுதியிருப்பாங்க, மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது இருப்புன்னு எழுதியிருப்பாங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா. ஏன்னா நம்ம பிறந்த அந்த நட்சத்திரம், நம்மளுடைய முற்பிறவி, இந்த ஆத்மா முற்பிறவியில் எந்த நட்சத்திரத்தில் அந்த திசை நடந்து முடியுதோ அதிலிருந்து தான் இந்த பிறவியில் அந்த நட்சத்திரம் நமக்கு தொடரும்.
ம்.
அதுதான் நட்சத்திர கர்மா அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு கர்மா இருந்தால் தான் பிறப்பாங்க. எந்த ஒரு ஜீவனும் இந்த உலகத்தில் ஒரு ஜனிக்குது அப்படின்னா அது அதனுடைய கர்மாவினுடைய அடிப்படையில் தான் பிறக்கும்.
ம்.
அப்போ நம்ம பிறந்தது எதனுடைய அடிப்படையில் நமக்கு என்ன கிடைக்கும் என்ன கிடைக்காது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஜாலியாக இருப்பாங்க, பணம் இல்லைனாலும் ஜாலியாக இருப்பாங்க.
ம்.
ஒரு சிலர் பணம் நிறைய இருக்கும், ஆனால் அவங்களால என்னவா இருக்க முடியாது, ஜாலியாக இருக்க முடியாது. அப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எப்பவும் வேலை வேலை வேலைன்னு போயிட்டே இருப்பாங்க.
ம்.
ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு தேவையானது வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இருக்கு இல்லையா? இப்போ ஒவ்வொரு நம்ம நட்சத்திரத்துக்கும் நம்ம என்ன விதி கொடுப்பினை இருக்குது, என்ன அதிகமாக நமக்கு கிடைக்கும், என்ன நமக்கு இல்லாதது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம இப்போ நம்ம நட்சத்திரத்துக்கு பார்த்துருவோம். நெக்ஸ்ட் வந்துன்னா அடுத்தடுத்த தசாபுத்தி வழியாக நமக்கு அது எப்படி கிடைக்குங்கிறத நம்ம நெக்ஸ்ட் டைம் நம்ம பேசுவோம்.
ம். ம். ம்.
ஏன்னா முதல்ல இதில் தெளிவாயிட்டா அது வந்து நமக்கு தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஏன்னா இப்போ ஒருத்தர் வந்து கேது நட்சத்திரத்தில் பிறந்துட்டாங்கன்னா கேது திசை சுக்கிர திசை அப்படின்னு திசை மாறி வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா?
ம்.
அப்போ அவங்களுக்கு அப்பப்போ அந்த மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ முதல்ல வந்து நம்ம ஃபஸ்ட்டு 1 5 9னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம். ஓகே.
ஏன்னா 1 5 9 அப்படின்றது என்னன்னா, 1ன்னா ஜாதகர், 5ஆம் இடம்னா பூர்வ புண்ணியஸ்தானம், 9ஆம் இடம்னா பாக்கியஸ்தானம். அப்போ இந்த 1 5 9னா ஜாதகருக்கு என்ன தேவையோ அதெல்லாமே கிடைக்கும். பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லாயிருக்கும், பூர்வீக சொத்து கிடைக்கும், 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் கிடைக்கும், தந்தையாருடைய சொத்து கிடைக்கும், தந்தையாருடைய ஆதரவு கிடைக்கும்.
ம்.
இந்த மாதிரி அவங்க நினைச்சு என்ன சம்பாதிக்கிறாங்களோ அதை அவங்க அனுபவிப்பாங்க.
ஓகே.
அதாவது 9ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் நம்ம சம்பாரித்து நம்ம அனுபவிக்க முடியும்.
ம்.
இல்லைன்னா நம்ம சம்பாதிப்போம், யாரும் அனுபவிச்சுட்டு போயிடுவாங்க.
புரியுது.
புரியுதுங்களா? அந்த மாதிரி இப்போ இந்த 1 5 9 அப்படிங்கிறது அப்படின்னா ஜாதகருக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் ஈஸியாக கிடைக்கும், தேவைக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
இதில் வந்து அதிகமாக கிடைக்காது. ஏன்னா இந்த 1 5 9னாலே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது ஆனால் இல்லை, அந்த மாதிரி
இருக்குது இல்ல. ம்.
இருக்குது ஆனால் இல்லை. ஏன்னா என்ன தேவையோ, இப்போ அவங்க வந்து எனக்கு ஒரு 10 ரூபா போதும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அந்த 10 ரூபா தான் கிடைக்கும். அந்த 10 ரூபாய்க்கு மேலே கிடைக்காது.
ஓ!
அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கறது தான் இந்த 1 5 9. அப்போ ஒரு ஜாதகத்தில் 1 5 9ஆம் பாவம் நல்லா இருந்தாலே முதல்ல என்னென்னா நமக்கு தேவையானது தேவையானப்ப நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. ஆனால் பெரிய லெவலில் கிடைக்காது.
ம்.
சரிங்களா? அடுத்தது 2 6 10. இதுதான் வந்து நம்மளுக்கு கணக்கே. இந்த ஒரு 4 விஷயந்தான். 3 7 11, 4 8 12, இதுக்குள்ளே தான் ஜாதகமே அடக்கம்.
ம்.
ஏன்னா இந்த 12 கட்டத்துக்குள்ளே தானே எல்லாமே இருக்கும்.
எல்லாமே இருக்கு.
அப்போ இந்த 12 கட்டத்துக்குள்ளே யாருக்கு என்ன கொடுப்பனை இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.
ம்.
இப்போ 2 6 10 என்ன அப்படின்னா, 2ஆம் இடம்னா பணம், 6ஆம் இடம்னா வேலை, 10ஆம் இடம்னா கௌரவம், ஜீவனம்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ ஒருத்தர் வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறது எப்படி பண்ணுவாங்க? இப்போ நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறோம், உங்கள் பேர் சொல்கிறாங்க.
அவங்களோட தொழில், அவங்களோட அந்தஸ்து அந்தஸ்த பொறுத்து.
அடுத்தது என்ன கேட்குறாங்க, நீங்கள் என்ன தொழில் பார்க்குறீங்க? அப்போ அந்த தொழில் அப்படிங்கிறது தான் நமக்கு கௌரவம், அதுதான் 10ஆம் இடம்.
ஆ.
அப்போ இந்த 2 6 10 அப்படி நல்லா இருந்தால் அவங்களுக்கு பொருளாதாரம் நல்லாயிருக்கும், வேலை நல்லாயிருக்கும், நல்ல அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க.
ம்.
10ஆம் இடம் என்பது என்ன? ஜீவனம். அடுத்தடுத்த நிலைக்கு போவாங்க. ஒரு தொழிலை அவங்க வந்து நிலையாக செய்யறதுக்கான அனைத்து விதமான தகுதிகளும் அவங்களுக்கு இருக்கும். அப்போ இந்த 10ஆம் இடம் சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த பதவி, அடுத்த நிலைக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். இதுதான் இந்த 2 6 10. வேலை இருந்தால் பணம் வருமா?
ம்.
பணம் வந்தால் கௌரவம் வருமா?
ம். கண்டிப்பா.
வேலை இல்லைன்னா பணம் வருமா? வராது.
இல்ல வராது.
அது இல்லைன்னு பணம் இல்லைன்னா யாராவது மதிப்பாங்களா?
அந்தஸ்து இருக்காது.
மதிக்க மாட்டாங்க. இவ்வளோதான். இதுதான் ஒரு கணக்கு. சரிங்களா? அடுத்தது 3 7 11. இந்த 3 7 11 அப்படின்னா இது 3ஆம் இடம் என்பது முயற்சி. 3ஆம் இடம் முயற்சி, மனம். அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செயல்படுத்திடுவாங்க. இந்த 11 அப்படிங்கிறது இருக்கிறதுலே மிகப்பெரிய இந்த 11ஆம் பாவத்துக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு தன்மை இருக்குது. ஏன்னா 11ஆம் பாவம் என்பது லாபம். காலச்சக்கரத்துக்கு 11ஆம் இடம் என்பது லாபம். அப்போ 7ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னாலும் சமசப்தமஸ்தானம். அப்போ மனசு என்ன நினைக்குதோ அதை அவங்க செயல்படுத்திடுவாங்க. அவங்களுடைய ஆசைகள், அவங்களுடைய தேவைகள், அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடியது இந்த 3 7 11.
ம்.
இவங்க எதுக்கும் ரிஸ்க் எடுத்துக்க மாட்டாங்க. இவங்க கவலைப்படுவாங்க. இவங்களுக்கு கவலைப்பட்டு தேவையானப்ப தான் கிடைக்கும். இவங்களுக்கு அப்படி இல்லை.
ம்.
இவங்க பாட்டுக்கு ஜாலியாக ஹாயாக இருப்பாங்க. அது பாட்டுக்கு வர வேண்டிய நேரத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து இந்த 3 7 11ஓட ரகசியம். ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா கல்யாணத்து வரைக்கும் சும்மாவே இருப்பாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் மனைவி வேலைக்கு போகும், அந்த அம்மா சம்பாதிச்சு போட்டுட்ருக்கோம்.
இவர் ஜாலியாக இருப்பார். கேட்டால் நான் என்ன, நான் வீட்டில் எல்லாம் பார்த்துக்கிறேன், என்னுடைய ஒய்ஃப் சம்பாதிக்கிறாங்க அந்த மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு தேவையானது கிடைச்சிரும். ஏன்னா 7ஆம் இடம் என்பது வாழ்க்கை துணை. இப்போ ஒரு தொழில் போட்டு பண்ணிட்டு இருப்பாங்க, பார்ட்னர் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருப்பான், இவர் பாட்டுக்கு ஜாலியாக இருப்பார், பணம் பாட்டுக்கு வந்துட்டு இருக்கும். அப்போ அந்த மாதிரி இந்த ஈஸியாக கிடைக்கிறது எல்லாமே 3, 7, 11. ஏன்னா நம்ம இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்காக நம்ம கொடுக்கப்பட்டது மறுக்கப்பட்டதுன்னு சொல்லும்போது இது எல்லாமே நமக்கு முதல்ல தெரிஞ்சாதான் அடுத்தது அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்லிட்டே வரோம். அடுத்தது வந்து 4, 8, 12. 4ஆம் இடம் என்பது வீடு, வீடு வாசல் சொத்து, சுய சொத்து அப்படிங்கிறது 4ஆம் இடம்.
ம்.
8 அப்படிங்கிறது நம்ம என்ன சொல்லுவோம்னா இழப்பு, தேவையில்லாத பிரச்சனை, வம்பு வழக்கு, அவமானம், கண்டம். அது இல்லாமல் 8 திடீர் அதிர்ஷ்டம்.
ம்.
திடீர் அதிர்ஷ்டமும் 8க்குள்ளே தான் இருக்குது. இந்த ஒரு சிலர் லாட்ரி சீட் வாங்குறாங்க, திடீர்னு கோடீஸ்வரர் ஆயிடுறாங்கிறாங்கெல்லாம் இந்த 8 கனெக்ட் ஆனால் தான் அந்த எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது 8ஆம் இடம்.
ஆ. அதிர்ஷ்டம்.
அடுத்தது 12ஆம் இடங்கிறது விரயம்.
கரெக்ட்.
12ஆம் இடம் விரயம். அடுத்தது சுய சொத்து, சொத்தை வந்து உருவாக்கி பலப்படுத்துறது. இது எல்லாமே சொத்து சம்மந்தப்பட்டு வரும். ஒரு வாகனம் வாங்குறாங்க, வாகனம் 4ஆம் இடம். அப்போ 4ஆம் இடம் நல்லா இருந்தால் தானே ஒரு வாகனம் வாங்க முடியும். ஒவ்வொருத்தரும் இன்னும் சைக்கிள் கூட வாங்க முடியாமல் இருக்காங்க. ஒருத்தர் பார்த்தா 4 கார் 5 கார் வச்சுருக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ என்னன்னா அவங்களுடைய தேவைக்கு மீறி இது இருக்கும்.
ம்.
இப்போ 4, 8, 12 நல்லா இருந்தால் பிரச்சனையும் இருக்கும், வட்டியும் கட்டிகிட்டு இருப்பாங்க. 8ஆம் இடங்கிறது வட்டி, சொத்து இருக்கும், வட்டியும் கட்டிகிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி நிறைய சொத்து வாங்கி வச்சுக்குவாங்க, வட்டி கட்டிகிட்டே இருப்பாங்க, அந்த சொத்தை காப்பாற்றி வச்சுட்டே வருவாங்க.
ம்.
அந்த மாதிரி இந்த 4, 8, 12ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. இவங்களுக்கு வந்து இந்த 4, 8, 12 நல்லா இருந்ததுன்னா அவங்களோட ஆசையை சொத்து வாங்கணும், வாகனம் வாங்கணும், சொத்தை உருவாக்கணும், அதுக்காக வட்டி கட்டினாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பண்ணக்கூடியவங்க தான் இந்த 4, 8, 12.
12.
அதிகமாக அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக அதுதான் அவங்க செயல்படுத்துவாங்க.
ஓகே.
சரிங்களா?
சரி.
சரி, இப்போ இந்த 4 தெளிவாயிருச்சா?
4 விஷயங்கள் தான். ம்.
இப்போ நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொருத்தரும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க.
ம்.
ஆனால் அது பொதுவானது. ஆனால் அந்த பாதம்னு சொல்லுவோம் இல்லையா, அதான்.
1ஆம் பாதம்.
சரி விடுங்க, அவங்களுக்கு என்ன விதி கொடுப்பனே அதான் கிடைக்கும். இன்னும் ஒரு சிலர்லாம் நம்பர் தேடி கண்டுபிடிச்சினாலும் ஃபோன் பண்ணிடுறாங்க. சரி, இப்போ பரணி பூரம் பூராடம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்க இவங்களுக்கு எங்கே செயல்படும்?
2ஆம் பாதம்.
கன்னி. கன்னிங்கிறது காலச்சக்கரத்துக்கு 6வது இடம். இவங்களுக்கு 6ஆம் இடமா வரும், இவங்களுக்கு 2ஆம் இடமா வரும், இவங்களுக்கு 10ஆ வரும். அப்போ இந்த ஓகே பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாமே கன்னி ராசியாக செயல்படுவாங்க. அப்போ புதன் சுக்கிரன் இணைவு.
ம்.
அப்போ அவங்க என்ன நல்லா ஜாலியாக இருப்பாங்க, நல்ல அறிவு நிறையா இருக்கும், நல்ல தேடல் அதிகமாக இருக்கும்.
ம்.
6ஆம் இடம்னா என்னங்க?
காடு வெற்றி வெற்றி அடைஞ்சிருவாங்க.
ஆறாம் இடம்.
இதில் பிறந்தவங்க என்னைக்கு இருந்தாலும் போராடினாலும் ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த கன்னியில் பிறந்தால இந்த போராட்டம் கொடுத்தாலுமே அவங்க ஜெயிச்சிருவாங்க. ஆனால் சுக்கிரன் பெண்கள்கிட்ட மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம்.
ஏன்னா இங்கே கன்னியில் சுக்கிரன் நீசமாகிறாரு. அப்படிங்கிறப்ப அவங்க அந்த சுகபோக வாழ்க்கை பெருசாக அந்த மகிழ்ச்சி சந்தோஷங்கள் இதை அனுபவிக்கிறதுக்கு அவங்களால முடியாமல் போகும்.
ம். ம்.
அந்த மாதிரி இந்த பரணியில் பூரம் பூராடம் இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க. சரி, அவங்களுக்கு என்ன உச்சமாகுதுன்னு பார்த்துடலாமா?
ம்.
பரவாயில்லையே,
ம். 3, 7, 11.
3 7 11 நல்லா இருக்கு.
ம்.
அப்போ என்னன்னா ஆசைப்பட்ட விஷயங்களை அடைஞ்சிருவாங்க, கிடைச்சிரும்.
கிடைக்கும்.
வாழ்க்கை துணை மூலமாக என்ன வரும்? ஆறாம் இடம்னா வருமானம் வரும்.
ம். என்ன கிரகம்னு சொன்னீங்க?
புதன் புதன் இது வந்து புதன்.
புதனோட. ம்.
அப்போ 3 7 11 நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அப்போ ஆசைப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு நடந்துடும். வாழ்க்கை துணை மூலமாக சந்தோஷங்கள் மகிழ்ச்சி இது எல்லாமே கிடைக்கும். மூலத்திரிகோணம் அப்படிங்கிறது 12 4 8.
1, 4, 8.
அப்போ சொத்து, சுய சொத்து இது எல்லாமே இருக்கும்.
வாகனம்
வாகனம் கொஞ்சம் பிரச்சனைகளும் அங்கே வரும்.
இருக்கும்.
ஏன்னா 8 நாள நம்ம என்னன்னு முதல்ல எடுத்துக்கிறத பிரச்சனைன்னு எடுத்துக்கணும்.
கொஞ்சம் போராட்டம், பிரச்சனை. ஆச்சு.
இதுவும் நல்லா இருக்கு. என்னாச்சு? 1 5 9 நல்லா இருக்கு. ஓகே, அப்போ தேவைகளும் பூர்த்தியாகும். என்ன தேவையோ அதுக்குண்டான விஷயங்களும் நடக்கும்.
ம்.
உச்சமும் நல்லா இருக்கு. 3 7 இந்த ரெண்டும் நல்லா இருக்கிறவங்க எப்படியும் வாழ்க்கையில் ஸ்டேபிளாக போயிடுவாங்க.
ம். போயிடுவாங்க.
பெருசாக 2 6 10 இல்லைனாலும் கூட எப்படியோ ஒன்று சம்பாரிச்சிருவாங்க.
ம். இந்த கமிஷன்லாம் பேஸ்ல அவங்களுக்கு வரும் வருமானம்.
ஆமாம், வருமானம் வரும். இந்த 2 6 10 இருக்கிறவங்க எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி வேலை செஞ்சுட்டு தான் இருப்பாங்க.
வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க.
அவங்களால என்ன பண்ண முடியாதுங்க, அந்த சந்தோஷமாக அந்த வேலையை செய்ய முடியாது. இவங்ககிட்ட எந்த வேலையை கொடுத்தீங்கன்னாலும் சந்தோஷமாக செய்வாங்க.
ஜாலியா.
ஜாலியாகவே சம்பாரிச்சிட்டு போகிறவங்க சொல்லுவாங்க, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், நான் 500 ரூபாய்க்கு இவ்வளோ கஷ்டப்படுறேன், அவன் பாரு இப்படின்னு வந்தான் இப்படின்னு ஒரு பொட்டு வச்சா 1000 ரூபாய் வாங்கிட்டு போயிட்டான்.
என்னம்மா இப்படி சொல்றீங்க?
இல்லை, நம்மகிட்ட வேலை செய்கிறவங்களே இருக்காங்கல்ல.
காமெடியா சொல்றீங்க நீங்க.
இல்லை உண்மை தானே. இப்போ ஒரு எலக்ட்ரீஷியன் காலையிலேருந்து பொழுதா வரைக்கும் வேலை செய்வார், அவருக்கு 1000 ரூபா தான் கொடுப்போம். ஒரு சும்மா ஒருத்தர் வந்து பைப்பு மாத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு பைப்பு மாற்றி கொடுத்துட்டு போயிடுவோம், அவனுக்கு 1000 ரூபா கொடுத்துருவோம் இல்லையா? இந்த மாதிரி சொல்கிறேன். அவங்களுக்கு அது விதி கொடுப்பனை, அது அவனுடைய சொல்லுவோம்ல, அவனுடைய யோகம்.
அது எவ்வளவு வருத்தத்துல சொல்லியிருப்பாங்க, நீங்க எவ்வளவு காமெடியா சொல்றீங்க.
வருத்தத்தில்
ஆ?
அப்படின்னு இல்லைம்மா, இல்லாதது.
நீச்சம். ஆட்சி வந்து 1 5 9.
சரி, ஆட்சி வந்து 1 5 9, நீசமும் வந்து பார்த்தீங்கன்னா 1 5 9 நீசமாக இருக்கு
நீச்சம் இருக்கும். அதை இந்த இவங்க இதுல வந்து இது பண்ணிக்க கூடாது.
பண்ணிக்கூடாது. இப்போ இவங்களுக்கு என்னன்னா, இவங்க வந்து குழந்தைங்களால ஒரு கவலை கொடுக்கும்.
மாத்திக்க கூடாது.
நாளைக்கு அவங்களுடைய லைஃப் வரும்போது அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு 28 வயசு ஆகிப்போச்சு, என் பொண்ணு கல்யாணம் பண்ண முடியல அப்படின்னா அவங்க ஜாதகத்தை முதல்ல எடுத்து பார்க்கணும்.
ம்.
பிள்ளை ஜாதகத்தை பார்க்கவே கூடாது, பசங்க ஜாதகத்தை பார்க்கக்கூடாது.
ம்.
அவங்க அப்பா அம்மா ஜாதகத்தில் என்ன அங்கே தடுக்கப்பட்டிருக்குதுன்னு பார்க்கணும். அதை பார்த்தா தான் அதைத்தான் நம்ம சரி பண்ண முடிஞ்சு. இவங்களுக்கு நம்ம என்ன பண்ணாலும் என்ன நடக்காதுங்க, கல்யாணம் நடக்காது.
நடக்காது. சூப்பர்.
அடுத்தது இல்லை அப்படிங்கிறது வந்து 2, 6, 10. இவங்க தான் உழைப்பு இல்லாமையே இது இருக்குல்ல, இது இருந்தால் என்ன இல்லாட்டி என்ன மாதிரியா
எல்லாம் இருக்கே. இருந்தா என்ன? ம். பரவால்ல. அந்த சுக்கிரன் இதுல இருக்கிறதுனால.
இல்லை. பரணி 2 பூரா 2 பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அதாவது உடல் உழைப்பான வருமானங்கள் சம்பாதிக்க மாட்டாங்க. போகிறதுனால போய் அவங்கள கஷ்டப்பட்டு வேலை செய்யணும், செய்ய முடியாது, செய்ய மாட்டாங்க, ஜாலியாகவே இருப்பாங்க.
ம்.
இங்கே என்னென்னா பெருசாக கடவுள் நம்பிக்கை இருக்காது, கடவுளுடைய அனுகிரகம் இருக்காது. அப்பாவுடைய சொத்தை இவங்க வச்சுக்க மாட்டாங்க, இவங்க சுயமாக சம்பாதிப்பாங்க.
ம்.
ஏன்னா மூலத்திரிகோணம் இருக்கு இல்லையா, சுய சொத்து இருக்கு, ஆனால் அப்பாவுடைய சொத்து இருக்காது.
சுய சொத்து. ம்.
அப்படியே கொடுத்தாலும் நம்ம வச்சு பழைக்க முடியாது. குழந்தைங்களுக்கும் பயன்படுமானா பயன்படாது.
ஏன்னா 5 இவங்க
இல்லை. அப்போ மாற்றிக்கலாம். எப்படி மாற்றிக்கலாம்?
மனைவியோட பேரு.
மனைவியோட பேரில் அல்லது விற்று நம்ம பேரில் பண்ணிக்கலாம்.
ம்.
ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து விடாமல் குடிச்சிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு கல்யாணமே ஆகாது, அவங்க குழந்தை கல்யாணம் ஆகாது.
ம்.
நான் சொல்லி நிறைய பேர், நிறைய ஒரு 2-3 பேர்த்துக்கு நீங்கள் பூர்வீக சொத்தை விற்றீங்கன்னா தான் உங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகுன்னு விற்றுருக்காங்க, கல்யாணம் ஆயிருக்கு. ஏன்னா அவங்களுக்கு இந்த 5ஆம் இடம் பாதிக்கப்பட்ட பூர்வீக சொத்து இங்கே குழந்தைக்கு ஒரு சந்தோஷமாக ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அவங்க நிம்மதியாக இருப்பாங்க. அதை வந்து இவங்களுடைய கர்மா தடுக்கும்.
ம். சூப்பர்.
ஆனால் அவங்க மேலே ஐயோ என் பூர்வீக சொத்து எங்கள் அப்பா சம்பாதிச்சது, எங்கள் தாத்தா சம்பாதிச்சது, சரி நான் சொல்லுவேன் சொத்தை மட்டும் வச்சுருக்கீங்களா, அப்பாவையும் தாத்தாவையும் கொஞ்ச நாளைக்கு வீட்டில் வச்சுருக்கலாமா?
ம்.
சென்டிமெண்ட்னா அதானே, அது எப்படி அவங்க அப்பா யூஸ் பண்ண பொருளை வச்சுருக்கலாமா, நான் அப்பாவை மட்டும் வீட்டில் வச்சுருக்கோம். அதுதான் பொருளுக்கும் உயிருக்கும் உள்ள மதிப்பு.
இருக்கும்ல.
அப்போ இன்னைக்கு இருப்போம் நாளைக்கு இருப்போமான்னு தெரியல. அதுக்குள்ளே வந்தால் மனிதர்களுடைய வாழ்க்கை இதில் போராட்டத்தில் ஓடிட்டுருக்கு இல்லைங்களா? சரி, காமெடியாக சொன்னாலும் அதானே உண்மை.
சூப்பர். நீங்க சீரியஸான விஷயத்தையே காமெடியா தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
அப்போ இந்த பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. ஆனால் அந்த தசாபுத்திகள் வரும்போது நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்துக்கிட்டால் போதும், சரிங்களா?
சூப்பர். அடுத்தது 3ஆம் பாதம்.
அடுத்தது பரணி 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பரணி 3 அப்படின்னா துலாம் ராசிக்கு வந்துடும்.
ம்.